ரொம்ப சின்ன வயசுலேருந்து அவரோட மியூசிக் கேட்டு தான் வளர்ந்தது. ஆக்சுவலாக இந்த டாட்டோ போட்டப்போ எனக்கு வலிக்க கூட இல்லை, அந்த அளவுக்கு அவர் சாங் கேட்டுகிட்டே போட்டேன். அந்த அளவுக்கு பெரிய ஃபேன். என் வானிலே ஒரே வெண்ணிலா,
காற்றில் எந்தன் கீதம்.
ஸோ நாங்கள் கேஜிஎஃப் கோலார் தங்கவயல் கர்நாடகா மாநிலம்லேருந்து வரோம்.
உங்கள் புகழ்ச்சி ஒரு பூந்தோட்டம், அதை காணவாவது என் தேவன் வரம் தரட்டும்.
நமது கதை புது கவிதை, இலக்கணங்கள் இதற்கு இல்லை.
நான் உந்தன் பூமாலை. ஓ
நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா.
ఆమని పాడవే హాయిగా, మూగవై పోకు ఈ వేళ, రాలేటి పూల రాగాలతో పూచేటి పూల గంధాలతో, మంచు తాకి కోయిల మౌనమైన వేళలా, ఆమని పాడవే హాయిగా, ఆమని పాడవే హాయిగా. Happy birthday Ilaiyaraaja sir.
காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே, காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே, அலை போல நினைவாக சில்லென்று வீசும் மாலை நேர் காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே. எத்தனை மியூசிக் டைரக்டர் ஆயிரம் பேர் வந்தாலும் அவரை அவர் முன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் வந்து இப்போ கடந்து போயிட்டார். எல்லாத்தையும் தாண்டி உடச்சி அடித்து உடச்சி இசை கடவுளாக இன்னைக்கு நேசிக்கிறாங்கன்னா அவர் வந்து எந்த அவர் தான் ஒரு முன்னோ முன்னுதாரணமாக அவர் தான் இப்போ இருக்கார். இசை கடவுளுன்னே அதுக்கு தான் அவரை வந்து செலிப்ரிட்டியாக கொண்டாடுறாங்க. நம்ம வேற இன்னும் கேட்டால் அவர் வாழ்ந்த காலத்தில் நம்ம வாழ வாழ்கிறோன்றதே பெரிய விஷயம். அவர் மிகப்பெரிய ஒரு விஷயம். அது வந்து அவர்கிட்ட இருக்கிற ஒரு குவாலிட்டி வந்து அபார திறமை. அவர் வந்து துக்கத்துலேயும் சந்தோஷத்துலேயும் அவர் தானாகவே ஈர்ப்பு தன்மை இருக்கும். சாரை பார்த்துட்டு அவரோட பிளெஸ்ஸிங்கும் வாங்கியாச்சு. ரொம்ப சந்தோஷத்தில் தான் இருக்கேன். சந்தோஷமாக தான் வீட்டுக்கு கிளம்பணும். அவரோட பிளெஸ்ஸிங் வாங்குறதே பெரிய விஷயம். அவரோட ஆசீர்வாதம் எனக்கு கிடச்சிச்சு, கொடுத்துட்டாங்க.
நான் வந்து மேரேஜ் ஆன வந்ததுலேருந்து ilayaraja சாங் எங்கள் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை நான் கண்டினியூவாக இன்றைக்கி ilayaraja சாங்ஸை அவர் இன்னும் நூறு வருஷம் இருக்கணும். அவர் பர்த்டே நான் மீட் பண்ண நினைக்கவே இல்லை. அது கடவுளுடைய கிஃப்ட்டு. அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கின அவரை பார்த்தேன். இன்றைக்கும் அவர் பாட்டுன்னா எனக்கு டெய்லி காலைல அஞ்சு மணி வரை காலைல எழுந்தால் ilayaraja சாங் தான் போடுவேன். நைட்டும் தூங்கும்போது ilayaraja பாட்டே போட்டு தூங்குவேன்.
ரொம்ப சின்ன வயசுலேருந்து அவரோட மியூசிக் கேட்டு தான் வளர்ந்தது. நானும் சிங்கர் தான். என் பேர் கண்ணகி, மயிலாடுதுறையிலேருந்து வரேன். ரொம்ப பெரிய ஃபேன். ஒரு ஷோ கூட மிஸ் பண்ண மாட்டேன். எங்கே எந்த ஷோ நடந்தாலும் பார்க்க போயிடுவேன். ஆக்சுவலாக இந்த டாட்டோ போட்டப்போ எனக்கு வலிக்க கூட இல்லை. அந்த அளவுக்கு அவர் சாங் கேட்டுகிட்டே போட்டேன். அந்த அளவுக்கு பெரிய ஃபேன். என் வானிலே ஒரே விண்ணிலா, காதல் மேகங்கள், கவிதை தாரகை ஊர்வலம், என் வானிலே ஒரே விண்ணிலா.
என்ன சொல்கிறதுன்னு தெரில, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சாரை பார்த்தது. பா நான் பார்க்கணும் ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன். ilayaraja சார் சாங்ஸ்னால் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், பார்த்துட்டேன்.
நைன்டிஸ் கிட்ஸ் மட்டும் இல்லைங்க, எல்லா கிட்ஸுக்குமே பிடிச்ச ஒரே மியூசிக் டைரக்டர்னா அது ilayaraja சார் மட்டும்தான். அதாவது வந்துட்டு நாற்பத்தி ஒம்பது அன்னக்கிளி ரிலீஸ் ஆகி இப்போ வந்து நாற்பத்தி ஒம்பது வருஷம் ஆச்சு. மே பதினாலாம் தேதியோட நாற்பத்தி ஒம்பது வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்துச்சுன்னா ஐம்பது வர்றது போகுது. அதாவது ராஜா சார் வந்துட்டு ஐம்பது வருஷமாக ஒருத்தர் வந்துட்டு ராஜாவாகவே இருக்கிறது அப்படிங்கிறது இந்த உலகத்தில் யாருக்குமே சாத்தியம் கிடையாது.
ஒட்டுமொத்த ரசிகர்களின் சார்பாக இசைஞானி ilayaraja அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலைகள் இருக்கும், எல்லோருக்கும் வெவ்வேறு வேலைகள். ஆனால் மனச்சுமைன்னு இருக்கும். அதுக்கு ஒரே ஆறுதல் எல்லோருக்குமானது ஐயாவுடைய பாடல்கள் தான். இப்போ ஐயா சிம்போனி பண்ணதுனால இந்தியாவுடைய மக்கள் தொகை நூற்றி நாற்பது கோடி மேலே இருக்காங்க. அதில் ஐயா மட்டும் தான் சிம்போனி பண்ணியிருக்காங்க. இது மிகச்சிறந்த ஒரு விஷயம். தமிழர்கள் இந்தியாவை தாண்டி எல்லோரும் கொண்டாட வேண்டிய ஒரே நபர் இசையின் ராஜா எங்கள் ilayaraja. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
ஸோ நாங்கள் கேஜிஎஃப் கோலார் தங்கவயல் கர்நாடகா மாநிலம்லேருந்து வரோம். ஸோ எங்களுடைய ஃபேமிலி, எங்கள் மம்மி, என் ஹஸ்பண்ட், என் குழந்த, எங்களுடைய டீம் எல்லாருமே எந்த ஒரு கன்சர்ட் ராஜா சார் நடந்தாலும் எங்கேயும் மிஸ் பண்ண மாட்டோம். நாங்கள் கிளம்பி வந்துடுவோம். இன்றைக்கி சாரோடைய எண்பத்தி மூணாவது பிறந்த நாள். ஸோ ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோட சந்தோஷத்தோட ஆறு மணிக்கெல்லாம் வந்து இங்கே உட்காந்துட்டோம். மூணு நாள் ஆச்சு நாங்கள் வந்து.
அவருக்கு கடவுள் இன்னும் ஒரு ஆயுள கொடுக்கணும், இன்னும் நிறைய ஆயுள கொடுக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். ஏன்னா எண்பத்தி மூணு வயசுலேயும் வந்து மனுஷன் அவ்வளோ பெரிய சாதனை பண்ணிட்டு இருக்காரு. பிறக்கிற குழந்தைங்க கூட அவர் இசை ரொம்ப விரும்புகிறாங்க. அது எந்த அளவுக்கு எல்லாரையும் அப்படி மாற்றி வச்சிருக்குன்னு தெரியாது. படம் பேரெல்லாம் மறந்துடுவோம், ஆனால் ராஜா சார் போட்ட மியூசிக் ராஜா அப்படின்றது எப்போவுமே நம்ம நினைவில் நிற்கும். ஸோ இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் எல்லாரும் அவர் பர்த்டேக்கு வந்திருக்கோம் விஷ் பண்ணுறதுக்கு. ஸோ கடவுள் அவருக்கு நீண்ட ஆயுள கொடுக்கணும்னு நாங்கள் வாழ்த்துறோம். Happy birthday Raja sir.
இன்னைக்கு மாதிரி என்றைக்கும் அவர் பல்லாண்டு பல்லாண்டு வாழணும். ஸோ சாருக்காக வந்து ஒரே ஒரு சின்ன கவிதை மட்டும் டெடிகேட் பண்ணிடுறேன். ஸோ இசைஞானியே இசை கடவுளே, உங்கள் புகழ்ச்சி ஒரு பூந்தோட்டம், அதை காணவாவது என் தேவன் வரம் தரட்டும். உங்கள் பொன்மலர் பாதம் நடக்கும் பூந்தோட்டத்தில் நாங்கள் ஒரு புழுமண்ணாவது ஆவேமோ வாழ்நாளில். ஸோ எங்கள் வாழ்வியோடு கலந்த வசந்தம் நீ, எங்கள் உயிர் மூச்சாய் வாழும் தெய்வம் நீ. வாழ்க நீ பல்லாண்டு என்றென்றும் பல்லாண்டு, இசை மருந்தாய் எங்களை எப்பொழுதும் இதே போல் தாலாட்டி கொண்டிருப்பாயாக.
வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே.
வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே.
நமது கதை புது கவிதை இலக்கணங்கள் இதற்கு இல்லை.
நான் உந்தன் பூமாலை. ஓ.
இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல், இதில் வாழும் தேவன் நீ. இசையை மலராய் நாளும் சூட்டுவேன். நீயும் நானும் போவது நாதம் என்ற பாதையில், சேரும் நேரம் வந்தது மீதி தூரம் பாதியே.
நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, நான் வரைந்த பாடல்கள் நீலம் பூத்த கண்ணிலா, வராமல் வந்த என் தேவி.
அவர் ராஜா சார் வந்து எயிட்டிஸ் பாட்டுலாம் அவரோட பாட்டுலாம் ரொம்ப பிடிக்கும் நம்மளுக்கு. எயிட்டிஸு அப்புறம் அப்புறம் அவரோட ரொம்ப நாள் சின்ன வயசுலேருந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். லைக் நிறைய மூவிஸு, பாட்டு, எயிட்டிஸ் லைக் எஸ்பி பாலாவோட இவரோட மியூசிக்கு. ஸோ எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக ஹாப்பியாக இருக்குது. டேரெக்டாக பார்க்குறோம் இப்போ ஸ்ட்ரெயிட்டாக. It's first time first time I coming. So from மலேசியாலாம். So wife வந்து இவங்க அவங்க வந்து ஃப்ரம் பிலிப்பினு, பட் மலேசியா சிட்டிசன்லாம். ஸோ அது அவங்க பிரதரு. ஸோ எல்லாம் பார்க்க வந்திருக்கோம்.
இப்போ வேலியன்ட் சிம்ஃபனி உலகத்தில் யாருமே பண்ணல. First and only Indian and the only Asian to compose a full symphony, that too four What to say that what to say types of notes. So அந்த மாதிரி அவருக்கு நிகர் அவர் தான். ஸோ அவர் இதை விட்டால் இன்னுமும் பண்ணுவார். ஆனால் அது அவருக்கு தான் தெரியும் என்ன பண்ண போகிறான்னு, வேறு யாருக்குமே தெரியாது. Only he only knows. ஒரு மூணு வேளை உணவு இருந்தால் தான் உயிர் வாழ முடியும்னு. ஸோ மனசு நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா அவரோட பாட்டு கேட்டால் கோபமும் லைக் சே அந்த ஆங்கர் கூட வந்து it will be in pleasant வேவாக change ஆகிடும். ஸோ ஒரு மனுஷன் மிருகத்தன்மை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அவருடைய பாட்டு கேட்டாலே போதும், வேறு எதுவுமே அவங்க பண்ண வேண்டியதில்லை. இது வந்து நான் என்னோடய வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணுறத நான் சொன்னேன். நன்றி. Very very wish you a very very happy birthday. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மியூசிக் கிங் சர் ilayaraja.
சாரோட எல்லா பாட்டுமே ஒரு ஒரு பாட்டும் ஒரு ஒரு முத்து. ஆஹ் ஒரு ஒரு ஜான்ர் ஆஃப் மியூசிக்கையும் அவர் ஹேண்டில் பண்ணியிருக்கிற விதம் அது வந்து நிஜமாவே சொல்லவே முடியாது. அவரோட எல்லா பாடல்களும் எனக்கு பிடிக்கும். I am really blessed. கடவுளோட அனுகிரகம், அம்மா அப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ், அதனால தான் இன்னைக்கு அவரோட ஒர்க் பண்ண முடியிற எனக்கு இவ்வளோ அவரோட ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு பாக்கியம் கிடைச்சது. So I'm always thankful, grateful and honoured to travel along with him. Definitely evergreen கிளாசிக்னா அந்த சுந்தரி தளபதியோட background score, Mounaragam background score, அதுக்கப்புறம் அபூர்வ சகோதரர்கள், இந்த மாதிரி நிறையா நிறையா பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் இருக்குது. ஆக்சுவலி அது மட்டும் வச்சே ஒரு ஷோ பண்ணலாம், செம்ம ஹிட்டா அந்த மாதிரிலாம் இருக்குது.
சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ராஜா சார் தான் எல்லாமே. ஏன்னா அவர் சாங்கை கேட்டுட்டு போகாத ம கார்ல போகாத ஜனங்களே இல்லை, பஸ்ல கூட சரி, அவர் சாங் தான் வந்து எல்லாருக்கும் என்ன சொல்றது, எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ல இருந்தாலும் ராஜா சார் சாங் ஒரு சாங் கேட்டால் போதும், நம்ம ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகிடும். ரெண்டாவது நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தூக்கம், ஜஸ்ட் ஒரு தூக்கம் வரணும்னாலும் கார் டிரைவ் பண்ணும்போது ராஜா சார் சாங் போட்டு அதுலேயும் பெப்பி நம்பர்ஸும் இருக்கு, நம்ம மெலோ மெலோடிஸும் இருக்கு. சார் சாங்கை நைட்டில் தூங்கும்போது தூக்கம் இல்லை, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு, ஏன்னா சாரோட சாங் ரெண்டு சாங் கேட்டால் போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு தூக்கம் வந்துடும்.
என் வானிலே ஒரே வெண்ணிலா, என் வானிலே ஒரே வெண்ணிலா, காதல் கீதங்கள் கவிதை தாரகை ஊர்வலம் என் வானிலே.
பதினேழு வயசுலேருந்து ilayaraja சாரோடைய பாடல்லேருந்து ரொம்ப கலந்து இதுவாகிருக்கேன். நான் நிறைய தடவை, நானும் லீட் கிட்டாரிஸ்ட் தான், நானும் சாரை நிறைய தடவை பார்த்துருக்கேன், நடுவில் பார்த்துருக்கேன். அதில் அவர் பிறந்த நாளுக்கு எல்லாரும் இவங்க லேடிஸ் என் கூட வந்திருக்காங்க, பார்க்கணுன்னு நினச்சாங்க, வந்தாங்க. சாரை காரில் ஏற சொல்ல எப்படியோ ஒரு இதுவாக பார்த்துட்டேன். அவருக்கு பிடிச்ச குருவான ரமண மகரிஷி தான் எனக்கும் பிடிக்கும். ஏன்னா நான் அவர் வழி பாதையில் போகிறதுனால அவர் செய்யறது எல்லாமே எனக்கு பிடிக்கும்.
ராஜாவுனுடைய இசை வந்து அஹ், நான் எந்த வருடம் பிறந்தேன்னா நைன்டீன் செவன்ட்டி செவனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பிறந்த காலத்திலிருந்தே அவருடைய இசையோடு நான் வளர்ந்துட்டுருக்கேன். அவருடைய இசையும் அவருடைய பாடல்கள் இல்லாத எந்த ஒரு நாளும் நான் வந்து கடந்த இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக நான் கழிச்சதே கிடையாது. அவருடைய இசைங்கிறது என்னுடைய வாழ்வில் இரண்டரை கலந்த ஒரு ஒரு விஷயம். அவருடைய இசை அவருடைய இசை தான் வந்து எங்களை வந்து தாலாட்ட வைக்கிறது. எங்களுடைய பல துக்கங்களை வந்து நீக்குவதற்கு அவருடைய பாடல்கள் எங்களை சந்தோஷமாகவும் இன்னமும் சந்தோஷமான தருணத்தில் இன்னமும் பல மடங்கு சந்தோஷத்தை அதிகரித்து கொடுக்கறதும் அவருடைய இசை. புது ராகம் படைப்பதாலே நானும் இறைவனே, ஹே புது ராகம் படைப்பதாலே நானும் இறைவனே, இசைக்கென இசைகின்ற ரசிகர்கள் ராஜ்யம்.